தூய்மையான நீரை பெற்றுத் தருமாறு வலியுறுத்தி யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய முன்றலில் ஆரம்பிக்கப்பட்ட உண்ணாவிரத போராட்டம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது.
நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் மாணவர்கள் சிலர் நேற்றைய தினம் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை ஆரம்பித்திருந்தனர்.
இன்றைக்கு ரெண்டாவது நாளாக எங்களோட போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டு இருக்குது. நீரோ ஆகாரம் ஒன்றி எங்களை முக்கால்வாசி பேருக்கு மேலே சேலை நேர்த்தி அவங்க உடம்பு முடியாமல் இங்கே படுத்திருக்கணும். அடுத்த கட்டமாக நேற்று இரவு சிஎம்மோட நடந்த உரையாடல்களின் படியாவை தந்த எங்களோட வாக்குறுதிகளின்படி முதலாவது கோரிக்கை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த நீர் குடிக்க வேண்டாம், மக்களையும் நாங்கள் குடிக்க வேண்டாம் என்று சொல்லிக் கொள்கிறோம். இரண்டாவது குடிக்க வேண்டாம் என்று அவை நேற்று இரவு தந்திருந்தவை. ஆகவே ஒரு தெளிவான பதிவாக உரிய தரப்புகள் வந்து சொல்லணும்.
சுன்னாகம் பகுதியில் உள்ள நீரில் கழிவு எண்ணெய் கலந்திருப்பதற்கான ஆதாரங்கள் இருப்பதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
கடந்த வருடம் டிசம்பர் மாதம் இது நீர் வழங்கும் வடிகாலமைப்பு செய்யப்பட்ட புத்தகம். இதில் தெளிவாக கிணற்று மாறிகளில் ஓயில் கிரீஸ் கலந்தது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தது. இது விஞ்ஞானபூர்வமான ஆதாரம். இது அரசு நிறுவனம் ஒன்றினால் தான் செய்யப்பட்டது. இந்த அடிப்படையிலேயே சுகாதார வைத்திய அதிகாரிகள் எம்ஓஎச், அந்தந்த பிரிவுக்கான எம்ஓஎச் அவர்கள் இந்த நீரை பருக வேண்டாம் என்பதை சொல்லியிருந்தார்கள். இந்த அறிக்கை முதலமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் கௌரவ விவசாய அமைச்சர், கௌரவ சுகாதார அமைச்சர் அவர்களுக்கும் இதன் பிரதி அனுப்பப்பட்டதாக நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையின் முகாமையாளர் செயலணி கூட்டங்களில் தெரிவித்திருந்தார். எங்கெங்கே நீர் மாதிரிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட என்பதும், எங்கெங்கே ஆயில் அண்ட் கிரீஸ் வந்து இருக்கு என்பதும், அதாவது ஜிபிஆர்எஸ் மேப்பூடாக தெளிவாக எடுத்துக்காட்டப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையிலேயே சம்பந்தப்பட்ட தனியார் கம்பெனிக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்த போது இந்த கட்டளையின் அடிப்படையில் குடிநீர் பாதுகாப்பற்றது என்பது இது தெளிவாக எழுதப்பட்டுள்ளது.
உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுடன் கலந்துரையாடி பிரச்சினையை சமரசமாக பேசி தீர்ப்பதற்கான முயற்சியில் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் உள்ளிட்ட குழுவினர் நேற்றிரவு ஈடுபட்ட போதிலும் அந்த முயற்சி கைகூடவில்லை.
பயனடையா சொல்றதுக்கு சொன்னா நான் சரி, அது சரி, நான் அதுக்கு ஒரு பதில் சொல்றேன். யாரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒரு உரிய ஒரு ரிப்போர்ட் அவை ஒரு ரிப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறார். இப்ப இவர் சொல்றார் வேற எங்கேயோ இருந்து இன்னொரு ரிப்போர்ட் இருக்கு. அப்ப எல்லாத்தையும் எடுத்து பார்ப்போம் நாங்க. அதாவது மக்கள் அதுல என்ன இருக்குதுன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்.
இல்ல, தண்ணியில மாசு இருக்க தான் குடிக்க வேண்டாம் சொல்லி தண்ணி சப்ளை.
மாசு இருக்கு, தூசு இருக்கு, ஆபத்து இருக்குன்னு ஏற்றுக்கொள்றோம்.
உண்ணாவிரதம் மேற்கொண்டிருந்தவர்களில் இருவரது உடல்நிலை மோசமடைந்ததால் அவர்களுக்கு யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது. உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளவர்களில் இருவர் நேற்றிரவு பதினோரு மணியளவில் வைத்தியசாலைக்கு அழைத்து வரப்பட்டதாக யாழ் போதனா வைத்தியசாலையின் பேச்சாளர் ஒருவர் கூறினார். யாழ் சுன்னாகம் பகுதிக்கு தூய நீர் கிடைப்பதை உறுதிப்படுத்துமாறு வலியுறுத்தி நேற்று அமைதி போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. நீருக்காக திரண்ட யாழ்ப்பாணம் என்ற துணைப்பொருளில் தூய நீருக்கான பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்றியத்தினால் இந்த அமைதி போராட்டம் நடத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.